வணக்கம் மக்களே. மாடியில் இருக்கிற மரங்கள் வந்து போன சீசனு காய்ச்சி முடிச்சாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றும் பூத்து பெருசாக இது பண்ண மாதிரி தெரியல. அதனால் அந்த நாள்லேருந்து பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு வைத்திய முறை மரங்களுக்கு, காய்க்காத மரங்களுக்கு அந்த மரத்தின் அடி மூட்டில் வந்து ஒரு சின்ன ஆணி அடித்து கட்டி காயத்தை புதச்சி வைப்பாங்க. மண்ணில் அந்த மரத்து மூட்டில் கொஞ்சம் தள்ளி புதச்சி வைப்பாங்க. நமக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட எல்லா மரமுமே காய்ச்சி பலன் தந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அதை காய்க்கும் திறனை ஊக்குவிக்கிறதுக்காண்டி இந்த பெருங்காயத்தை ஊற வச்சு அதை நீர் கரைசலாக்கி ஒன்றுக்கு பத்தா தண்ணி கொடுத்து கரைசலாக்கி அதை நான் அந்த மரங்களுக்கு ஊற்ற போகிறேன். நேற்று ராத்திரியே பெருங்காயத்தை ஊற வச்சாச்சு. இதுக்கு வந்து தூள் காயத்தை காட்டிலும் கட்டி காயம் தான் பெஸ்ட்டு. ஊற வச்சதை கொண்டு ஒன்றுக்கு பத்தா தண்ணி கலந்து ஒவ்வொரு மரத்துக்காக கொடுக்க போகிறேன். முதல்ல அத்தி மரத்துக்கு கொடுக்குறேன். அதில் காய் பிடிச்சிருந்துச்சி, ஆனால் அவ்வளோவா பிடிக்கலை. அதனால் அதுக்கு அடுத்தது சப்போட்டா மரம். இது பார்த்திங்கன்னா முருங்கை மரம். முருங்கை மரம்னா இது சின்ன குட்டி மரம் தான். அப்பப்போ இதை கீரையை நான் பறிச்சுக்கிட்டே இருக்க கொப்புகளை ஒடிச்சு கீரை எடுக்கிறதுனால அது பெருசாக வளரலை. ஆனால் இது யாழ்ப்பாணத்து முருங்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு நம்மளுடைய ஹைட்டுக்கு பாதிக்கு காய்ச்ச மாதிரி காய் காய்க்கும். ஒவ்வொரு காயும் 20 துண்டு விழும். இது காய்க்கலைன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டது இல்லை. ஆனால் இந்த தடவை அது பூக்குதா காய்க்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த காயக்கரைசலை அதுக்கு கொஞ்சம் நான் ஊற்றிருக்கேன். பொதுவாகவே இந்த காயக்கரைசலை முருங்கை மரத்துக்கு தான் சொல்லுவாங்க. பூக்காத முருங்கை மரத்துக்கு கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லா மரத்துக்குமே தாராளமாக கொடுக்கலாம். காய்ச்சா என்ன வேண்டான்னா கிடக்கு. இது எலுமிச்சை மரம். இது நல்ல பெரிய மரம் தான். பெரிய மரங்களுக்கு தேவைக்கேற்றாப்புல தாராளமாகவே கொடுத்துருக்கேன். இது கொய்யா மரம். கொய்யா மரம் ஏற்கனவே காய் பிடிச்சிருக்கு. ஆனாலும் காய் பத்தாத மாதிரி தெரிஞ்சது. உள்ளே வந்து அந்த வெயிலுக்காக வேண்டி போட்ட அந்த மூடாக்கு வந்து நல்லா அந்த இலையெல்லாம் சுக்காக காஞ்சிச்சு. அதனால இனிமேல் நான் கொடுக்குற நீர் கரைசல்னால அதில் பூஞ்சானம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு தெரிஞ்சு தான் அதில் இதை ஊற்றுறேன். அடுத்தது மாதுளை. மாதுளை ஏற்கனவே காய் பிடிச்சி தான் இருக்குது. ஒரு 10 போல் பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கலை. அதனால் அதுக்கும் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. அடுத்தது முழு நெல்லி மரம். சரி, இப்போ கரைச்ச காய கரைசலை எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. பொறுத்திருந்து என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.